அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது. அந்த வருஷத்திற்கான ராசி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள், முடிய 9 பாதங்கள் இருக்குது. இந்த குரு பகவான் இப்போ 11இல் இருக்கார். அது நல்ல இடம், லாபஸ்தானம். அதனால் அரசியலில் நல்ல செல்வாக்கு ஏற்படும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 அன்னைக்கு மிதுன ராசிக்கு போகிறாரு. அது 12இல் இருக்கிறது விரயஸ்தானம். அப்போ வந்து சிலர் தனது சொந்த செலவில் நூதன கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிற வாய்ப்பு கிடைக்கும். பழைய பாக்கிகள் தற்சமயம் வசூலாகும். பழைய நண்பர்கள் மூலம் வியாபார உதவிகள் கிடைக்கும். தாயாதி வகையில் ஒரு பெண்ணுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்ல இடம் இல்லை. இது வந்து நம்ம வாக்கிய பஞ்சாங்கம் அப்படி தான் சொல்லிகிட்ருக்கோம். அதனால் வந்து சனி பெயர்ச்சி அடுத்த வருஷம்தான். அது திருக்கணிதப்படி தான் இந்த வருஷம்னு சொன்னாங்க. ஆனால் திருநள்ளாறுலலாம் அடுத்த வருஷம்தான் அது சனி பெயர்ச்சி விழா வந்து நடைபெறும். அதனால் இப்போது 8ஆம் இடத்துல இருக்கிறதால அஷ்டம சனி தான் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குது, அடுத்த மார்ச் வரைக்கும். இருந்தாலும் திருடு போன பொருட்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நஞ்சை புஞ்சை நிலங்களில் நஷ்டம் உண்டாகும். இயந்திர வகை வாகனம் போன்றவற்றில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பழைய மோட்டார் வாகனத்தை அதிக விலைக்கு விற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். மனைவி வழியில் பொருளாதார உதவி கிடைக்கும். அடுத்தது ராகு பகவான் வந்து சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/25 அன்னைக்கு கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. 8ஆம் இடத்துக்கு வராரு. இதுவும் நல்ல இடம்னு சொல்ல முடியாது. குடும்பத்தில் பொன் பொருள் உபகரணங்கள் ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எங்கேயோ பயணம் செல்லும்போது ஞாபகம் மறதியாக ஏதாவது வைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி கேது பகவான் அன்னைக்கு வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ராகு பயிற்சி ஆகிற அதே நாள் கேது வந்து சிம்ம ராசிக்கு வராரு. அது 2ஆம் இடம். இது நல்ல இடம்தான். தன குடும்பஸ்தானம். நீண்ட காலமாக வராக வந்த பணம் தற்சமயம் தானாக கைக்கு கிடைக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். கோயில் கும்பாபிஷேகம், ஆலய திருப்பணி போன்ற பணிகளை செய்ய முடியும். பரிகாரம் வந்து ஏகாதசி திதிகளில் ஸ்ரீ நரசிம்ம பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி 11 தடவை வலம் வரவும், பசுக்களுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், வைக்கோல் தானம் செய்யவும், பசுமாட்டிற்கு 4 பாதங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டு பிரதி வெள்ளிக்கிழமை சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யவும், பெருமாளை புதன் சனிக்கிழமைகள் வழிபடவும். 75% நற்பலன்கள் நடைபெறும். நன்றி, வணக்கம்.